Hi guys, this is Abhi. Hope you are all fine. இந்த வீடியோவில் ரேண்டம் டேயில் நான் என்னென்ன பண்ணுறனோ அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் டே நைட்லாம் நல்லா ஸ்னோ பேஞ்சிருக்கு போல். வெனஸ்டே அன்னைக்கு காலையில் ஹெல்த் கார்டுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தோம். மார்னிங் ஒரு 8க்கே கிளம்பிட்டோம். மேக்ஸிமம் நாங்கள் பஸ்ஸு தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். 8:30க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்ததுனால நாங்கள் கேப் தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி. இந்த ஆஃபீஸ் ஒரு மால்குள்ளே தான் இருந்துச்சு. கனடாவில் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பார்க்க போனாலே ஹெல்த் கார்டு மஸ்ட்டு. இந்த ஹெல்த் கார்டை வச்சு ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட நம்ம காட்டி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அவங்க தான் நமக்கு ஃபேமிலி டாக்டர். ஹெல்த் கார்டு இல்லைனா கூட டாக்டரை நம்ம எமர்ஜென்சினா பார்க்கலாம். பட் வாக்கிங் டைம்னு இருக்கும், அப்போ தான் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே வேலை முடிஞ்சதுக்கப்புறம் மால்லே டாலரமாக இருந்துச்சு, அங்கே தான் வந்திருந்தோம். இந்த ஷாப்பில் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே $1லேருந்தே அவைலபிளாக இருக்கும். கனடாவுக்கு புதுசாக வரவங்க வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் இங்கேயே கிடைக்கும். ரேட்டுமே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். வந்த புதுசில் ஆல்ரெடி ஒரு தடவை இந்த கடைக்கு போயிருக்கேன். ஓரளவு வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கினேன். அப்போ எனக்கு ரேட் அந்தளவுக்கு கம்பேர் பண்ண தெரியல. அதுக்கப்புறம் நிறைய கடையில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு இங்கே சீப்பாக இருக்கிறது தெரிஞ்சிச்சு. நிறையா மூங்கில் கூடெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. எட்டக்கந்து பார்க்கும்போது இதெல்லாம் எனக்கு டாய்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, இந்த ரேக் ஃபுல்லாக டாய்ஸ் இருக்குன்னு நினச்சிட்டு போய் பார்த்தா ஃபுல்லாமே ஈஸ்டர் எக் கான்செப்டில் ஏதோ வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. கிறிஸ்மஸே முடிஞ்சிருச்சு, எதுக்கு இன்னும் இது வச்சுருக்காங்கன்னு தெரியல எனக்கு. இங்கே கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு அன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது ஃப்ரைடே எடுத்த vlog. அமாவாசைக்கு அடுத்து வந்த வெள்ளிக்கிழமை அது. எப்போதுமே வீட்டில் தை வெள்ளி படைப்பாங்க சாமிக்கு. இந்த பழக்கம் எங்கள் அம்மா வீட்டில் உண்டு. எங்கள் மாமியார் வீட்டில் இது பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா பண்ணுறதுனால நானுமே அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். அன்றைக்கி சக்கரை பொங்கலும் வடையும் தான் பண்ணியிருந்தேன். ஊருக்கு ஊரே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னோடய நேட்டிவ் சிதம்பரம், ஹஸ்பண்டோட நேட்டிவ் மதுரை. அவங்க சைட்லாம் வந்து சக்கரை பொங்கலுக்கு பைத்தம்பருப்பு போடுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து பைத்தம்பருப்பு போட மாட்டோம், பச்சரிசி மட்டும்தான் போட்டு செய்வோம். உளுத்தம்பருப்பு வடையில் எனக்கு ஓட்டையே நடுவில் போட வராது. அதனால தான் நான் முக்கால்வாசி கடலப்பருப்பு வடை தான் செய்வேன். இங்கே இருக்கிற அடுப்பெல்லாம் 5 பர்னர் இருக்கும். நான் இந்தியாவில் வச்சுருக்கிறதுல 3 தான் வச்சுருப்பேன். அதுவே கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே 5 இருக்கிறதுனால ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லலாம் ரொம்ப வசதியாக இருக்கும் எல்லா அடுப்புலையும் வச்சு வேலை செய்கிறதுக்கு. இந்த குக்கரில் வச்சா மட்டும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், அடி பிடிச்சிருமான்னு. நல்ல வேளை இந்த தடவை எதுவும் அடி பிடிக்கல. சைட் பை சைடாக அப்படியே வடையும் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். பாகுமே ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸ்வீட் எப்போதுமே செஞ்சாலே ஒரு கல் உப்பு போடுவேன்னா அது வந்து நமக்கு ஸ்வீட்டை இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்தியாவில் சாமிக்கு இலலாம் வச்சு படைக்கிற மாதிரி இங்கே நம்ம படைக்க முடியாது. தட்டில் தான் வச்சுருந்தேன். இங்கே சூடம், தூவக்கால், ஊதுவத்தியெல்லாம் ஏற்ற பயமாக இருக்கும். ஏன்னா ஸ்மோக் டிடெக்டர் இருக்கும், ஃபயர் அலாரம் அடிச்சிரும். கிளாஸ் பேங்கிள்லாம் வைக்கணும், அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வரல. புதுசாக ஒரு சாரீ மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த சாமி ஃபோட்டோ நான் ஊர்லேயே கஸ்டமைஸ் பண்ண சொன்னேன். ஏன்னா இங்கே வந்து எல்லா சாமி ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வர முடியாது. எனக்கு பிடிச்ச ஃபோட்டோ மட்டும் கஸ்டமைஸ் பண்ணியிருந்தேன்.
Thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.